வணக்கம் நேயர்களே, நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு தாங்க இப்போ கிடச்சிருக்கு, விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விற்பனைக்கு வந்திருக்கிற வீட்டோட ரேட்டு முப்பத்தி எட்டு லட்சம் மட்டுமேங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா சேலத்தில் வீராணம். வீராணத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க. ஒரு பெட்ரூமோட வீடு கட்டியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். காம்பவுண்ட் சுவரெல்லாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது பக்கத்துலேயும் வீடுங்க அங்கங்கே ஆகிட்டுருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கிற இடம். இந்த இடத்துல ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் முப்பத்தெட்டு லட்சத்துக்கு கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உக்காந்து பேசினா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. இதில் car parking இருக்குங்க. உள்ளே நுழைஞ்சோடனே car parking இருக்குது. பாருங்க, சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. நல்லா இடம் விட்டு தாராளமாக வென்டிலேஷன், நல்லா காற்று வசதி, வெளிச்சம் வர மாதிரி சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோவும் இருக்குங்க. இந்த போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. இந்த போர்ட்டிகோ சைடில் ஒரு டாய்லெட் இருக்குது. அது இல்லாமல் ஒரு வாஷ் பேசின் இருக்குது. இப்போ நம்ம ரூமுக்குள்ளே நுழைஞ்சோடனே இது ஹாலுங்க. ஹாலில் டிவி வைக்கிறதுக்கு உங்களுக்கு கபோர்டு பண்ணியிருக்காங்க. இது கிச்சனுங்க. கிச்சன் நுழையிறதுக்கு முன்னால் லெஃப்ட்டில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. கிச்சன் நல்லா வென்டிலேஷனோட கட்டியிருக்காங்க, வெளிச்சத்தோடு கட்டியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குங்க. செல்ஃபெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே ரூஃப் பாருங்கள், வானத்தில் இருக்க மாதிரி அங்கங்கே மேகம் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. செவுத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேயும் ஒரு பக்கம் செவுத்துல இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது கிழக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடங்க இதில் இது கட்டியிருக்கிறது. அதாவது லேண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது பூஜை ரூமு.
இது பாருங்கள், ஹாலில் கிச்சனுக்கு நுழையிறதுக்கு முன்னால் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இந்த போர்ட்டிகோவில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. நல்லது கெட்டது போயிட்டு இருந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் இமீடியட்டாக இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.